ஹாய், இன்றைய ஸ்பெஷல் உளுந்த வடை. மிக்சியில் மாவு அரைக்க போகிறோம். நூறு கிராம் உளுந்து எடுத்துக்குவோம். ஒரு மணி நேரத்துக்கு நல்லா கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுருவோம். நல்லா சாஃப்டாக வரும். மாவோடைய பக்குவம், மாவு எடுத்து தண்ணியில் போட்டால் உளுந்த மாவு மிதக்கணும். அதான் கரெக்டான பக்குவம். ஆட்டி ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். மாவு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்குவோம். ரெண்டு பச்சை மிளகா நைஸாக கட் பண்ணி போட்டுக்குவோம். சிறிதளவு ஜீரகம் போட்டுக்குவோம். மிளகு சிறிதளவு போட்டுக்குவோம். மல்லித்தழை சிறு நைஸாக கட் பண்ணி கொஞ்சம் போட்டுக்குவோம். கடல மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு அரை ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து பிணைஞ்சுக்குவோம். சிறிதளவு இஞ்சி துண்டு நைஸாக கட் பண்ணி போட்டுக்குவோம். உளுந்த மாவு, கடல மாவு, அரிசி மாவு, நல்லா வெங்காயம் இதான் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிணைஞ்சிக்குவோம். அப்போ தான் வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். அரைகுறையாக பிணைஞ்சிங்கன்னா டேஸ்ட் இருக்காது, நல்லா இருக்காது. நல்லா பிணைஞ்சி விட்டு வடையை தட்டி எண்ணெயில் போட்டிங்கன்னா முறு முருண்டு வடை சாப்பிட்றது நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். உளுந்த வடை ரெடியாச்சு. சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹாய், இன்றைய ஸ்பெஷல் உளுந்த வடை. மிக்சியில் மாவு அரைக்க போகிறோம். நூறு கிராம் உளுந்து எடுத்துக்குவோம். ஒரு மணி நேரத்துக்கு நல்லா கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுருவோம். நல்லா சாஃப்டாக வரும். மாவோடைய பக்குவம், மாவு எடுத்து தண்ணியில் போட்டால் உளுந்த மாவு மிதக்கணும். அதான் கரெக்டான பக்குவம். ஆட்டி ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். மாவு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்குவோம். ரெண்டு பச்சை மிளகா நைஸாக கட் பண்ணி போட்டுக்குவோம். சிறிதளவு ஜீரகம் போட்டுக்குவோம். மிளகு சிறிதளவு போட்டுக்குவோம். மல்லித்தழை சிறு நைஸாக கட் பண்ணி கொஞ்சம் போட்டுக்குவோம். கடல மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு அரை ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து பிணைஞ்சுக்குவோம். சிறிதளவு இஞ்சி துண்டு நைஸாக கட் பண்ணி போட்டுக்குவோம். உளுந்த மாவு, கடல மாவு, அரிசி மாவு, நல்லா வெங்காயம் இதான் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிணைஞ்சிக்குவோம். அப்போ தான் வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். அரைகுறையாக பிணைஞ்சிங்கன்னா டேஸ்ட் இருக்காது, நல்லா இருக்காது. நல்லா பிணைஞ்சி விட்டு வடையை தட்டி எண்ணெயில் போட்டிங்கன்னா முறு முருண்டு வடை சாப்பிட்றது நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். உளுந்த வடை ரெடியாச்சு. சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.